Hello guys, welcome to my channel. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்குமே என்னுடைய நன்றிகள். இன்றைக்கி நான் வைகாசி விசாக பூஜை எளிமையான முறையில் எங்கள் வீட்டில் செஞ்சேன். எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. காலையிலே ஐயனை கோவிலுக்கு போய் பார்க்க போனோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். ஏன்னா ஐயனை கிட்டக்க போய் பார்த்து அபிஷேகத்தோடு நாங்கள் நின்று பொறுமையாக வணங்கிட்டு வந்தோம். அதுவே ரொம்ப சந்தோஷம். அன்னதானம் எல்லாம் பெருசாக எதுவும் பண்ணலை. நீர்மோர் மட்டும் வந்தவங்களுக்கு மட்டும் தானம் பண்ணோம். அது இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் வீட்டுக்கு வந்த உடனே சாமியோடைய திருவுருப்படம் என்கிட்ட தனியாக இல்லாததுனால சுவாமியோட விக்கிரகம் மட்டும் இருந்தது. அவங்களுக்கு மட்டும் ஒரு 5 அபிஷேகம் பண்ணிட்டு சுவாமியை அலங்காரம் பண்ணிட்டு 5 தீபம் ஏற்றினேன். ஏன்னா இன்றைக்கி 5 தீபம் ஏற்றினா விசேஷம்னு சொல்லியிருந்தாங்க. 5 தீபம் ஏற்றி நான் சுவாமி கும்பிட்டேன். நெய்வேத்தியம்னு நான் எதுவும் பெருசாக வைக்கல, பால் பழம் மட்டுமே வச்சேன். அதுவே எங்களுக்கு மன திருப்தியாக இருந்தது. சுவாமி கும்பிட்டுட்டு எங்களுக்கு பிடிச்ச நாங்கள் திருப்புகழை பாடிட்டு சுவாமியை நாங்கள் வணங்கிட்டு இருந்தோம். இந்த வருஷம் நான் பூஜை பண்ணது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள். And thank you all. Bye.